எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். வடலூரில் இருக்கிறோம். வடலூரில் கர்நாடகாவிலேருந்து முடிச்சுட்டு வந்து மகாபலிபுரம் போயிட்டு அங்கேருந்து நேராக வடலூருக்கு வந்தோம். வந்துட்டு இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு போகிறோம். கார்த்திகை மகா தீபம் பதிமூணாம் தேதி மாலையில் ஏற்றப்பட்டதுக்கப்புறம் அதே அருண ஆன அருணை ஆனந்தாவில் மாலை ஏழு மணிக்கு மேலே ஒரு சத்சங்கம் இருக்குது. யார் வேணாலும் கலந்துக்கங்க. பிரயாணத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். கார்த்திகை தீபத்துக்கு யாராவது முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த கூட்டத்தில் சரியான முறையில் நீங்கள் வரக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த சத்சங்கத்துக்குள்ளே நீங்கள் கலந்துக்கிட்டு தியான சம்பந்தமாகவும் அந்த பேர் நாளில் அந்த பேர் செயலில் ஒரு செயலாக்கத்தை செய்யணும். முதல்ல மகா கார்த்திகை தீபங்கிறதே ஒரு மனிதனுக்குள்ளே ஏற்றப்படுகின்ற, ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கின்ற மிக செயலாக்கத்துக்குரிய செயல் வடிவம்தான். திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படுவதற்கு முக்கியமான காரணமே அந்த மலை இருக்கிறதுனால மலைக்கு மேலே ஏதோ ஒரு தீபம் ஏற்றுறாங்க, ஒரு பழக்க வழக்கத்தில் உருவானதுன்னு நினச்சிட வேண்டாம். அந்த மலைகளில் எண்ணற்ற பேர் ஆற்றல் கொண்ட சக்தி கொண்ட செயல் இருக்கிறது. அந்த மலையையோ அந்த மலையை சுற்றியோ அந்த மலையை வணங்கியோ ஒருத்தன் தியானிக்கிற போது அவனுக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கின்ற பேர் ஒளியாக இருக்கின்ற அந்த ஜோதியை தரிசிக்க முடியும். அவனுக்குள்ள ஒரு நாள் தீபம் ஏற்ற முடியும். அந்த மகா தீபமாக உனக்குள்ள ஏற்ற முடியும். உனக்கு தலையே தீபமாக மாறும். நீயே ஒரு பெரிய ஜோதியாக, உண்மை தத்துவமாக, இறைவன் என்றால், பிரபஞ்சம் என்றால், இந்த சுழற்சி என்றால், இந்த ஏக்கம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கப்பட்டது, உருவாக்கி இருக்கிறது. பல மனிதனாக பிறந்தவர்கள் இது போன்ற செயலாக்கத்தை பெற்றிருக்கிறார்கள். இங்கு உலகம் முழுக்க இருக்கின்ற எல்லா மனிதர்களாக இருக்கிறோம். நமக்குள்ள ஒரு சிறு பிளம்பாக ஒரு ஜோதி உள்ள இருக்கு. அந்த ஜோதியை பார்க்காம தான் நம்ம வந்து ஆடு மாடுகள் கடல புண்ணாக்குக்கும் எள்ளு புண்ணாக்குக்கும் நாக்கை சுழட்டுற மாதிரி நாம் மனித ருசிக்காக, மனித வாழ்க்கைக்காக, மனித செயலுக்காக, நகைக்காக, பொண்ணுக்காக, பொருளுக்காக, இடத்துக்காக, பிள்ளைக்காக, ஏதோ ஒரு செயலுக்காக, ஏதோ ஒரு சிற்று இன்பத்துக்காக, பேரின்பத்துக்காகன்னு சொல்லிக்கொண்டு மனிதர்கள் போய்கொண்டே இருக்கிறோம். சிற்றின்பம் என்பது பேரின்பம் என்பது மனிதன்கள் சொல்லலாம். யோகி இந்த ரெண்டு செயலாக்கத்தையும் வேற வடிவத்துக்குள்ளிருந்து ஒரு வடிவமாக பார்க்கக்கூடியவர். இந்த மலையும் இந்த மலை மலைக்குள்ள இருக்கின்ற செயலும் இந்த வடிவம் எதை சொல்லுது அப்படின்னா, எப்பொழுதும் எந்த சூழல்லையும் அறிய முடியாத ஒரு சயின்ஸா, ஒரு அறிவியலா, ஒரு நவீனமா ஒரு மனிதன் தனக்குள்ள இருக்கின்ற ஜோதியை அறிந்திட முடியும், பார்த்திட முடியும். அதுக்கு அடையாளமாகத்தான் ஒவ்வொரு கார்த்திகை அன்றும் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. அந்த மகா தீபம் ஏற்றப்படுவதற்கு காரணம் அண்ணாமலையாரையும் அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமலை என்ற தாயை போற்றி புகழ்வதற்காக அல்ல.
என் இந்த தீபம் என் மலைக்கு உச்சியில ஏற்றப்படுவதற்கான காரணம் என்ன என்றால், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு சிறு பிளம்பு இருக்கிறது. அந்த பிளம்பை நீ பெரும் செயலாக அந்த கலையை பயன்படுத்தி, தியானத்தை பயன்படுத்தி ஒரு செயலாக்கம் செய்தால் ஒரு நாள் உனக்குள்ளே அது மகா தீபமாக, ஒரு பேர் வெளிச்சமாக, ஒரு உச்சபட்ச ஒரு நிலையையும் ஒரு செயலாக்கத்தையும் உனக்கு அடைய முடியும், நீ காட்ட முடியும், நீ பார்க்க முடியும் என்பதற்காகத்தான் இந்த செயல். இந்த செயலாக்கத்தை அதற்குத்தான் இந்த வடிவத்தையே வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இதை நுட்பமாக பல யோகிகள் சூட்சமத்துக்குள்ள எப்படி இருக்கிறாங்கன்னா, அந்த திருவண்ணாமலையில அண்ணாமலையாருக்கு தீபமா ஏத்துறாங்கல்ல, அந்த தீபமாக அந்த ஒளியாகத்தான் இருக்கிறாங்க. நானே ஒளியாகத்தான் இருக்கிறேன், கடவுள் என்பவனே ஒளிதான், பேர் ஒளிக்கான ஒரு ஆள் தான், நானே தீபமாக நானே ஜோதியாக இருக்கிறேன், நீயும் என்னுள்ளிருந்து வந்த ஜோதி தான், எனக்குள்ளிருந்து நீ வந்த நெருப்பு தான், நீ அந்த ஜோதியை மறந்துவிட்டு வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ள இருக்கிற. போராடி கஷ்டப்பட்டு ஒரு செயலாக்கத்தை அடையும் போது ஒரு பேர் செயலாக இருக்கும். உண்மையாக பிராக்டிகலாக ஒரு மனிதன் ஒரு செயலாக்கத்துக்குள்ளிருந்து இந்த உள்ள இருக்கின்ற செயலை தெரிந்து கொள்வதோ, அவன் ஒரு மனிதன் தியானத்தை மேற்கொள்வதோ, ஒரு மனிதன் ஞான பாதைக்கு போவதோ, மனித குலம் மட்டுமல்ல அவனுடைய ஒட்டுமொத்தமான பிறப்பே பெரிய வரலாறாக மாறி போகும், பெரிய செயலாக வடிவமாக மாறி போகும். இன்னைக்கு கார்த்திகை திருநாள் தீபத்தை அன்னைக்கு டிவியில லைவ்ல பார்த்துக்கிட்டு கன்னத்துல போட்டுக்கிறதும், அதே மாதிரி சஷ்டியில உட்காந்துக்கிட்டு இந்த முருகர் பக்தர்களை லைவ்ல உட்கார வச்சுட்டு பேச வைக்கிறதும், அதையும் டிவியில போட்டு கன்னத்துல பாட்டுக்கிட்டு இருக்கிறதையும், இங்க மலையை சுத்துறேன்னு சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு இங்க ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதும், இது எல்லாம் இது எந்த வடிவத்தை காட்டும் அப்படின்னா இறைவனை அடைய முடியாது. வடலூர்ல இருக்கிறோம், ஒரு வாழ்க்கையில என்னன்னே தெரியாம ஒரு நூத்தி இருபது பேர் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. வள்ளலாருங்கிறது யாரு, இந்த என்ன மாதிரி இடத்துல படுத்திருக்கிறோம், என்ன மாதிரி இடத்துல இருக்கிறோம்னு இல்லாம எதுக்கு இருக்கிறோம், ஏன் இருக்கிறோம், எதற்காக இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோம்னு தெரியாமையே ஒரு நூத்தி இருபது பேர் தூங்கிக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இப்ப இந்த நேரத்துல சித்தி வளாகத்துல ஒரு நூத்துக்கணக்கான பேர் அங்கேயும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் திருவண்ணாமலையை சுத்தி ஆயிரக்கணக்கான பேர் வந்து காவி வேட்டி கட்டி உறங்கி கொண்டே இருக்கிறார்கள். அது ஏன் உறங்குறார்கள் என்றது நீங்க அவங்களுக்கே தெரியாது. அது வந்து இறைவனுக்குத்தான் அது சொல்லுவாங்கல்ல, அது வந்து அது தன்னை உணர்றதுக்கு கவனிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும். இந்த தியானம் என்பது, இந்த பேர் செயல் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த உறங்குறதுக்காக செயல் செய்யாது. நாங்க உறங்குறதுக்காக வரவில்லை, நான் ஒரு செயல் வடிவத்துக்காக வரல, ஒரு விளம்பரத்துக்காக வரல. அந்த உள்ள இருக்கின்ற அந்த ஒளியோட பிளம்பு இருக்குல்ல, அந்த செயல் இருக்குல்ல, அந்த வடிவம் இருக்குல்ல, அந்த வடிவத்தை பார்க்கறதுக்கான பெரும் முயற்சியில பெரும் காரியத்துல ஒவ்வொரு நிமிடமும் போராடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயலாக்கத்துக்குள்ள இருந்து அந்த பேர் ஒளியை பார்த்து அந்த செயலாக்கத்துக்குள்ள இருந்து ஒரு செயல் செய்யறதுக்கான வேலை இருக்கிறதுனால தான் இந்த இடத்தை எப்படி நினைக்கிறோம்? தாயோட கருவறை மாதிரி வணங்கி வந்து நிற்கிறோம். தாய் கருவறையாக பார்க்குறோம், தாயோடைய செயலாக பார்க்குறோம். அந்த பிரபஞ்சத்தோடைய பேராற்றலை ஒரு இடத்தையே இறைவனாக சரணாகதி அடைந்து ஒரு செயலாக நம்ம பார்த்து வந்து நிற்கிறோம். அப்போ அந்த திருவண்ணாமலைக்குள்ளே ஏற்றப்படுகிற தீபம், இங்கே இருக்கிற செயல் எல்லாமே என்ன செயல், என்ன செயலாக்கம் சொல்லப்படுகிறது என்றால், நமக்குள்ள இருக்கின்ற அந்த அணுக்களாக இருக்கின்ற பேர் செயலாக இருக்கிறத நீங்கள் அறிய வேண்டும், பார்க்க வேண்டுங்கிறதான் இதோடைய பொருள். அதுதான். நீங்கள் எவ்வளோ பக்திக்குள்ளே போனாலும், பக்தியிலே குளித்தாலும், பக்தியிலே நனைஞ்சாலும், பக்தியிலே உருண்டாலும், பக்தியிலே பிறண்டாலும் உள்ளே இருக்கிற ஜோதியை பார்க்க முடியாது. வெளியில் இருக்கிற நெய் தீபத்தையும் எண்ணெயால் நல்லெண்ணெயில் இல்லை ஒன்பது விதமான ஆயில்களை கலந்து போடுற எண்ணெயில் இருக்கிற ஜோதியை வேணால் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நாற்பது ஆண்டுகள் தீபத்தை பார்க்குறேன், ஐம்பது ஆண்டுகள் தீபத்தை பார்க்குறேன், ஆதி காமாட்சியை பார்க்குறேன், ஆதி மீனாட்சியை பார்க்குறேன், அந்த ச கோயிலுடைய வரலாறு, இந்த கோவிலுடைய வரலாறு, இந்த மழை பெஞ்சோன்னே இந்த மலையில் வந்து மழை சரிஞ்சோன்னே இந்த பக்கம் நெற்றிக்கண் தெரியுது, அந்த பக்கம் ஒரு சரிவு நடந்துடுச்சு, அண்ணாமலையார் கோவப்பட்டார், இது எல்லாமே ஒரு மனிதர்களாக நீங்கள் எதையும் பேசிக்கிட்டே இருக்கலாம். இதோட உண்மை தத்துவத்தை உங்களால் அறிய முடியாது. இது ஏன் இந்த மலையில் ஏன் இந்த மாதிரி செயல் நடந்துச்சு, இந்த உண்மை தத்துவத்தை ஒருத்தராலையும் அறிய முடியாது. இது நீங்கள் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்கலாம். அண்ணாமலையார் கோவப்பட்டார், அருணாச்சலேஸ்வரர் கோவப்பட்டார், என்ன நடக்க போகுது, அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் வேற வடிவங்க. இதெல்லாம் கண்டறியறதுன்னா தியானம் பண்ணால் மட்டும்தாங்க கண்டறிய முடியும். இது என்ன பஞ்சாங்கத்தை வச்சுக்கிட்டு காலக்கணக்கில் வந்து கணிச்சு சொல்றதுன்னு நினச்சிட்டீங்களா? ஒரு யோகியாகப்பட்டவன் என்பது அதற்கு தான் சொல்றது. நாங்கள் எதுக்கு பேசுகிறோம், நான் எதுக்கு சொல்கிறேன், தவம் பண்ணுப்பா, இன்னொருத்தன் உனக்கு வந்து தகவல் கொடுக்க வேண்டாம். உனக்கு தெரியுமா விஷயம், மலையில் இந்த மாதிரி ஒரு சரிவு வந்துருச்சு, ஒரு கல் விழுந்துருச்சு, இந்த மாதிரிலாம் வேண்டாம். நீ தவம் பண்ணா அந்த மலையோட செயல் என்ன, ஒரு கோவிலோட செயல் என்ன, ஒரு இடத்தோட செயல் என்ன, தன்னுடைய செயல் என்ன, வீட்டோட செயல் என்னன்னு தெரியும். அப்ப அறிந்தவர்கள் என்ன செய்யறாங்க, இந்த தீபத்தை எதுக்கு ஏத்துனாங்க? அறிந்தவர்கள் தனக்குள்ள இருக்கிறத இந்த மனிதனாகப்பட்டவன் என்று இல்லை, என்றாவது ஒன்று ஒரு நாள் தெரிஞ்சுக்குவான், என்றாவது ஒரு நாள் தனக்குள்ளேயும் ஒரு ஒளி இருக்கிறத தெரிஞ்சுக்குவான், ஒரு ஜோதி இருக்கிறத தெரிஞ்சுக்குவான்னு அதன் ஞாபகப்படுத்துறதுக்காக, ரிவைண்ட் பண்றதுக்காக, கொண்டாடுவதற்காக அந்த செயலை அங்க மலையில ஏற்றப்படுது. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த மலைக்குள்ள இறை ஆற்றல் இருக்கு. அந்த மலையை நோக்கி நீ வந்து தவம் செய்தாவோ, அந்த மலையை நீ சுற்றி வந்தாவோ, அதை ஆத்மார்த்தமாக நீ சரணாகதி அடைந்தாவோ, ஒரு நாள் உனக்குள்ள தீபம் ஏற்றப்படும். உனக்குள்ள தீபம் ஏற்ற நாள் என்னைக்குன்னு நீ தீர்மானி. கார்த்திகை மகா தீபத்தோட தேதியை தீர்மானிச்சுட்டாங்க. எப்ப?
பதிமூணாம் தேதி, டிசம்பர் பதிமூணாம் தேதி. உனக்குள்ள தீபம் எப்போ ஏற்றுற தேதி என்ன? இந்த தேதியை யார் சொல்லுவீங்க? உனக்குள்ள இருக்கின்ற பேர் ஒளியை எப்போ பார்க்குறேன்னு உங்களால் அறியறதுக்கான வாய்ப்புகள் எங்கே இருக்குது? எந்த போராட்டத்துக்குள்ளே இருக்குது? எந்த செயலுக்குள்ளே இருக்குது? இதை தான் ஒரு யோகி பாடா படிக்கிறான், பாட்டா எழுதுறான், ஒரு செயலா வடிவமாக சொல்கிறான். வள்ளலார் வாழ்ந்த அத்தனை திருமுறைகள்லையும் சொல்லப்பட்டிருக்கிற செயல் என்ன? என்ன வடிவத்தை கொடுத்துட்டு போயிருக்கான்? ஒரு மனிதனாக இருக்கப்பட்டவன் பல பழமொழிகளை கேட்டுக்கிட்டு, பல கதைகளை கேட்டுக்கிட்டு, பல சித்தாந்தங்களை பேசிக்கிட்டு, டிவியில் வர்றதையும் பேப்பரில் வர்றதையும் படிச்சுக்கிட்டு, எவனாவது சைக்கிளில் வந்து டூ வீலரில் வந்து உங்களுக்கு ஒரு கதை சொல்லிட்டு போவான், உங்களுக்கு தெரியுமா ஊரில், அதெல்லாம் தூக்கி குப்பையில் எறியப்படணும். உனக்குள்ளிருந்து ஒரு செயலை, ஒரு செய்தியை இந்த பிரபஞ்சத்திலிருந்து நீயே அறிந்து கொள்ளணும், நீ அறிஞ்சுக்கணும். இன்னொருத்தர் உனக்கு செய்தியை பாஸ் பண்ணக்கூடாது, நீ உணர்ந்து செயல்படணும். அதுக்கு தான் இறைவனை எப்படி சொல்லுவாங்க, உணர்ந்து செயல்படு. உணரணும் அப்படிங்கிறது தான் செயல். மழை வருது, புயல் வருது, பேரிடர் வருது, அழிவு வருது, எல்லா செயல் வருது. இங்க பறக்க பரப்பப்படுது திருவண்ணாமலையில ஒரு கதை, அதெல்லாம் செயல் இல்லை. உணர்ந்து இது என்ன, இது எதற்காக இந்த வடிவம், எதற்கான இந்த செயல்ங்கிறத உணரணும். உணராத பட்சத்துல நீ கடைசி வரைக்கும் கதை கேட்கிறவனாவே இருப்ப, கடைசி வரைக்கும் அந்த தீபத்தை வேடிக்கை பார்க்கிறவனாவே இருப்ப. வடலூர்ல வந்து கடைசி வரைக்கும் சாப்பிட்டு தூங்கிக்கிட்டே இருக்கிறாங்க அந்த நூத்தி இருபது பேரும். நீங்க இப்ப கிடையாது, இன்னொரு இருபது ஆண்டுகள் கழிச்சும் இவங்க தூங்குவாங்க. ஏன்னா இந்த யோகியை பத்தி அவங்களுக்கு தெரியல. இவர் யார், இவரோட நோக்கம் என்ன, இவரோட திட்டம் என்ன, இவருடைய யார், இவர் எதற்காக தோன்றணும், வள்ளலாருங்கிறவர் எதற்கு தோன்றினார், எதற்கு செயல் பண்ணார் அப்படின்னு ஒருத்தன் அறிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல அந்த மண்ணில் துண்டை விரித்து படுக்கிறதோ உட்கார்றதோ இருக்கணும். அப்போ நீங்கள் பார்த்துக்கங்க எப்படியாப்பட்ட செயல்னு. இந்த மாதிரி ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ள ஒரு இடத்திலிருந்து, வள்ளல் பெருமான இடத்திலிருந்து சொல்றது ஒரு பெரிய செயலாக இருக்கிறது. ஒரு நல்ல செயலாக்கத்தோடு சந்திப்போம். நன்றி.